மறைஞான வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கருப்பு சட்டை போட்டு நான் பேசின வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதோடைய முதல் கட்டமாக இன்னைக்கு நம்ம நடைமுறையில் இறங்க போகிறோம். அந்த கருப்பு சட்டையும் கருப்பு துண்டும் புடவை என்ன செஞ்சுட்டாங்க தெரியுமா? என்னைய திமுகவோட கைக்கூலின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு யாரோட கைக்கூலியாக இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த பயனும் காத்துற மாட்டேன். ஏன்னா ரெண்டு பயலுக்குமே நம்ம அடியை கொடுப்போம். ரெண்டு பயலுமே நம்ம தப்பை சுட்டி காட்டணும்னா ரெண்டு பேருக்குமே பிடிக்க மாட்டேது. போலீஸ் சாமியார்களுக்கு நம்மளை பிடிக்க மாட்டேது, நாத்தியவாதிகளுக்கு நம்மளை பிடிக்க மாட்டேது. புரியுதா? சரி, விஷயத்துக்கு வருவோம். இதுதான் நம்ம மகா சபாவோட விண்ணப்பம். இது என்ன நம்ம செய்ய போறோம் அப்படின்ற டீட்டெயில் இதுல இருக்கு. நம்ம மகா சபையில நீங்க இணைஞ்சீங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லா எந்த ஒரு கோயிலுக்கும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். இந்தியா முழுவதும் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அந்த மாவட்டத்தில் உங்களுக்கு தங்குற இடம் ஏற்பாடு செய்யப்படும் இலவசமா, இல்லைன்னா சலுகை விலையில. அடுத்து என்ன செய்ய போறோம், தமிழ்நாட்டில் முதல்ல தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும், ஒரே மாவட்டத்தில் இல்லை, ஒரு மாவட்டத்தில் வார்டு வாரியா ஒவ்வொரு வார்டுலேயும் சாதுக்கள் நடத்தக்கூடிய மலிவு விலை உணவகம் இருக்கும். ஒரு வார்டுலையும் ஊராட்சி, ஒவ்வொரு ஊராட்சியிலையும் மலிவு விலை உணவகம் சாதுக்களாக நடத்தப்படும். சாதுக்கள்னா யாரு? நீங்க தான். நம்ம காவி ட்ரெஸ் போட்டாதான் சாது நினைச்சிடாதீங்க. மகேசன் தொண்டு பண்ண வந்த ஒவ்வொருத்தருமே சாது தான். அவர் யூனிஃபார்ம் போட்டாலும் சரி, யூனிஃபார்ம் போடாட்டாலும் சரி, வேதம் படித்தாலும் சரி, வேதம் படிக்காட்டினாலும் சரி, மகேசன் தொண்டு பண்ண வந்துட்டாலே அவர் ஒரு சாது. அவர் ஒரு திருமணம் பண்ணிட்டு வந்தால் அவர் ஒரு ரிஷி, திருமணம் பண்ணாமல் வந்தால் அவர் சாது. புரியுதா? நம்ம சன்னியாசி பிரம்மச்சரிய சன்னியாசத்தை நம்ம ஆதரிக்கல, இந்து மதத்திலையும் கிடையாது. அது அது வந்து புத்தர் காலத்துக்கு அப்புறம் சில களவாணி பயல்களால் உருவாக்கப்பட்டது இந்து மதத்துல. அதை பத்தி நம்ம பேச வேணாம், விஷயத்துக்கு போவோம். அதுக்கடுத்து வழிபாடு இல்லாத கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலெல்லாம் எடுத்து முறைப்படுத்தி அதை நம்ம சார்பாகவே ஒரு சாதுவை போட்டு நம்ம கரெக்டாக நடத்துவோம் கோவிலை. அதே மாதிரி நடத்த முடியாத ஆசிரமங்கள், கைவிடப்பட்ட ஆசிரமங்கள் இருக்குல்ல, அதை எடுத்து முறைப்படி சாதுக்களை வச்சு நடத்துவோம். இவ்வளோ இடத்துக்கு பா காசுக்கு எங்கே போவீங்க? காசுக்கு எங்கே போவீங்க? உங்களோட மனசு இருந்தால் காசு தானாக வரும், மனசு இருந்தால் காசு தனியாக வரும். புரியுதா? அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம், ஆன்மீகத்தில் ஈடுபாடாக சில பேர் ஆன்மீகத்துக்கு ஈடுபாடாக புதுசாக வர்றாங்க இல்லையா, அவங்க இந்த போலி சாமியார்ட்ட போய் ஏறாமல் இருக்க, இந்த கார்பரேட் கைக்கூலிகள்கிட்ட போய் மாட்டாமல் இருக்கிறதுக்காக என்ன செய்ய போகிறோம், அவங்களுக்கு நம்மளே இலவசமான வகுப்புகள் நடத்துகிறோம். எல்லா வகையாகவும், அது வாசி யோகமாக இருந்தாலும் சரி, கேசரி யோகாவாக இருந்தாலும் சரி, வேற எந்த யோகா பதஞ்சலி யோகாவாக இருந்தாலும் சரி, வேற எந்த யோகாவாக இருந்தாலும் சரி, இல்லை யோகா தவிர வேற விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம அவங்களுக்கு இலவசமாக வழி நடத்த போகிறோம். இந்த நம்ம சாதுக்கள் தான் அது நடத்துவாங்க.
இதில் யார் யாரெல்லாம் இணையலாம்? மக்கள் தொண்டு செய்யணும் விரும்பக்கூடியவங்க, ஆன்மீகம் சார்ந்த மக்கள் தொண்டு, ஜோசியம், மாற்று மருத்துவம், இல்லை சமூக சேவை பண்ண விரும்பினா கூட நீங்கள் இதில் இணையலாம். நீங்களும் ரிஷி தான், ரிஷின்னு தான் உங்களுக்கு சொல்லுவோம். அதுக்கு ஒரு அடையாள அட்டை கொடுக்கப்பட்டுரும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யார் வந்து நிற்பா? மகாசபை சார்பா இங்கே வந்து ஒரு ஐம்பது பேர் நிற்பாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கும். இதில் சேர்ந்தவங்கள் எல்லாம் வருஷத்துக்கு மூணு டைம் வருஷத்துக்கு மூணு டைம் ஆன்மீக சுற்றுலாவோட சேர்ந்து சுட் இன்ப சுற்றுலாவும் சேர்ந்து நடக்கிறாப்புல இருக்கும். கடமைக்கு ஒரு ஆன்மீக சுற்றுலா மட்டும் போகிற ரொம்ப ட்ரையான இருக்காது. ரிஷியில் நடத்தக்கூடிய சம்பவம் எப்படி இருக்கணும்? சகலமும் கலந்ததாக இருக்கும். வாழ்க்கை சகலமும் நிறைஞ்சா இருக்கு, எல்லாமே இருக்குல்ல வாழ்க்கையில. இது மட்டும் தான் இருக்கு, அது மட்டும் தான் இருக்கு அப்படி இல்லை. இல்லை வாழ்க்கையில எல்லாமே இருக்குல்ல வாழ்க்கையில. அதே மாதிரி இருக்கும். அடுத்த அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை கூட்டு வந்து அதில் விடுமுறை நாட்கள்ல மாசத்துல ரெண்டே ரெண்டு நாள், நாலு நாள் ஒரு லீவு, நம்ம ரெண்டு நாள் தான் கேட்குறோம். அவங்களுக்கு சிறந்த மாதிரி குருகுல கல்வியும் வாழ்க்கை கல்வியும் கலைகளையும் கலைகளையும் அவங்களுக்கு இலவசமாக நம்ம கற்றுத் தர போகிறோம். எல்லாமே இலவசமாக தான் செய்ய போகிறோம். எல்லாமே இலவசமாக செய்ய போகிறோம். எப்படி சாத்தியம் எப்படி சாத்தியமாகுதுன்னு பாருங்க. நான் ஒன்றுமே செய்வேனா, நீங்கள் ஆதரவு மட்டும் கொடுங்க, அதை எப்படி சாத்தியமாக்கி கா உங்கள் கண் முன்னாடி காக்கி காட்டுறேன்னு பாருங்க. வேற எதுனாலும் முதல்ல நீங்கள் யார் மெம்பராக விரும்புறீங்களோ நீங்கள் எல்லாம் கீழே உள்ள செல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த செல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்கள் டீட்டெயில், உங்கள் பேர், உங்கள் தொழில், உங்கள் வயசு, உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர், இந்த விஷயங்களை டீட்டெயிலில் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம விண்ணப்பம் அனுப்பிச்சோம் ஆன்லைன்லேயே, அதை ஃபில்லப் பண்ணி அதில் உள்ள அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பிச்சு வச்சிருங்க, போதும். வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேணாம். சில நாங்கள் பார்த்துக்குறோம். பேரன்பு வந்தனம், மறைஞான வணக்கம்.